என்னம்மா சந்தைக்கு போயிட்டு வந்து கூர் காய்கறி மாதிரி இங்கே கட்டி வச்சிருக்கிற கூர் கூரா.
ஆமாம், எல்லாம் பிரித்து எடுத்தெல்லாம் கூடைக்குள்ள ஒன்றா கொட்டி கொண்டு வரமா.
ம்.
அப்புறம் தக்காளி எல்லாம் கசங்கி போச்சு. அப்பவும் ஒரு தக்காளி உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு
எவ்வளவு கொண்டு போன? எங்கிட்ட பணமே வாங்கல.
அதான் ஆட்குட்டி வித்த வேணா என்கிட்ட இருந்ததுல 500 எடுத்துட்டு போயிட்டேன்.
அதுதான் பார்த்தீங்கன்னா காசே கேட்கவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டேன். அதுவும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு போயிட்டு ரொம்ப லேட்டுங்க, வரவே இல்லை. அப்புறம் இவங்க அப்பா கிளம்பி சக்தி கிளம்பி ஆப்போசிட்டில் போயிருக்கிறப்படி அப்புறம் பாதி வழியில் வந்துட்டு இருந்திருக்கிற. இன்னைக்கு ரொம்ப லேட்டு நீ.
நான் ஆமாம், அது நான் மீட்டிங் போயிட்டு வந்தேனுங்களா, வரும்போதே இருட்டாயிடுச்சு.
ம்.
சரி ஸ்கூலுக்கு கொஞ்சம் கேரட் பீன்ஸு தக்காளி எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு போனேன்.
ம்.
அது 500 ரூபா நோட்டுக்கு 2-3 கடைக்காரர் சில்லறையே தரல. 50 ரூபா 60 ரூபா 70 ரூபாய்க்கு காய கொடுத்துட்றது.
ம்.
அப்புறம் முறிச்சிட்டு வந்து கொடுத்துட்டு போங்கன்ட்டு யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க 500 ரூபாயே.
500 ரூவாயில் எவ்வளோ மிச்சம்?
இது அந்த மணிப்பர்
தக்காளி எவ்வளோ வாங்கினதுன்னு ஒரு கூட வழியை கொட்டி வச்சிருக்கிறியே.
40 ரூபா இந்த தடவை தெரிஞ்சுக்கோ. போனோம்
அதான் எவ்வளவு கிலோ வாங்கினீன்னு?
40 ரூபா கூட வழியே இல்லை, அப்படி பரப்பி விட்டுருக்குறேன்.
ம்.
சென்டரில் மாதிரி கிணறு மாதிரி இருக்குது.
கம்முனு உட்காரு சுகாஸ், கீழே விழுந்துடாத.
120 ரூபா மீதி இருக்குது.
ம்.
வந்து
வெறும் 2 காய்கறி வாங்க சொன்னதுக்கே இவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்திருக்கிறியே.
ஆமாம்
இன்னும் நிறைய லிஸ்ட்டு கொடுத்துருந்தா 1000 ரூபா கேட்பேன்.
1000 ரூபா எனக்கு பத்தாதாட்டு இருக்குது.
நான் என்ன சொன்னேங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி 2 கிலோ ஒரு ரெண்டே ரெண்டு காய் போதுன்னு சொன்னேன். அது 100 ரூவாயில முடிஞ்சிருக்கு. ஸ்நாக்ஸ் ஒரு 100 ரூவா வாங்கியிருக்கலாம். நீ 400 ரூவாய் செலவு பண்ணிட்டு வந்துருக்குற.
அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து ஆப்பிள் வாங்கி வேற ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு வாங்கினேன். இது என்ன சொத்த சொத்த மாதிரி நல்ல ஆப்பிளே இல்லை.
ம்.
ஆனால் இதே 140 ரூபா சொல்கிறாங்க.
கழுசோட ஆப்பிள் வாங்கிட்டு வந்துட்டேன். நல்ல ஆப்பிளாக நானே வாங்கியிருப்பேன்.
இங்கே என்ன ரேட்டு செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஓவர். குன்னத்தூர் அங்கே குன்னத்தூர் சந்தையில் 100 ரூபாய்க்கு சூப்பராக.
அப்புறம் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லு.
அப்புறம் அதை வந்து 2 கிலோ தக்காளி 1 கிலோ 40 ரூபாய் ஏமா தக்காளி இந்த வாரம்.
ம்.
போன வாரம் தான் வந்து 25, இந்த வாரம் 40 ரூபாய் ஏமா. அதுக்குள்ளே இவ்வளோ விலை ஏறிடுச்சாமா.
ம்.
நம்மளுக்கு 2 கிலோ தக்காளி இதை பரப்பி வச்சுக்கிறேன் அப்படி.
கேரட்டெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வா. போன டைம் வாங்கிட்டு வந்தது ஃப்ரிட்ஜில் வச்சு எல்லாம் அழுகி போச்சு. ம். 2 கிலோ தக்காளியா? தக்காளி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் அதிகமாக தீரும்.
அப்புறம் நண்பர்களே, இது புடலங்காய் வேணால் ரேட்டு வச்சுதான் 2 புடலங்காயும் 20.
பார்த்து. ம்.
குட்டியாக இருக்குது கொஞ்சம். ஆனால்
10 10 ரூபா கரெக்டு தான்.
10 ரூபாய்க்கு பெருசாக கொடுப்பாங்க.
கடைக்கு போனீங்கன்னா ஒன்று 20 ரூபாய்ம்பாங்க.
அப்புறம் பீன்ஸ் 20க்கு, பீன்ஸ் 20 ரூபாய்க்கு பாரு.
ம். ம்.
அப்புறம் சரி வெண்டைக்காய் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு வெண்டைக்காய் 20 ரூபாய்க்கு.
ஆ.
அப்புறம் இது வந்து ஸ்கூலுக்கு 10 ரூபாய்க்கு.
ம். ம்.
அப்புறம் இது 10 ரூபாய்க்கு புதினா கொஞ்சம் பழைய தலையாக தான் இருக்குது. தலை தலை நல்ல தலை நல்ல தலை தோட்டத்துலேருந்து கொண்டு வருவாங்களோ அதெல்லாம்
ம். ஏய்
அதெல்லாம் தீர்ந்து போச்சு. கம்யூனிஸ்ட் வீடியோ எடுக்கும்போது குறுக்க பேசிகிட்டு இருக்காதீங்க. இது வந்து நல்ல தலையோ தலை தலைன்னு நம்ம வேப்ப மரத்துக்கார கொண்டு வருவாங்க. அதெல்லாம் தீர்ந்து போச்சு அவங்கக்கிட்ட நம்ம போகிற போது. இது எங்கேயும் நான் 3 சந்தையில் விற்று எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்குது.
ம் ம்
அப்புறம் இது இது கொத்தமல்லி தழை, அப்புறம் ரசத்துக்கெல்லாம் கிள்ளி போட தேவைப்படுதுல்லோ. இது 10 ரூபாய்க்கு வாங்கிட்டேன்னா அப்புறம் வந்து பொரி எப்பவும் போல் எனக்கு பொரி எனக்குன்னு இல்லை, ஆராதனாவுக்குமே எல்லாம் சாப்பிட்டுக்குவோம்.
ம்
பொரி 20 ரூபாய்க்கு, அதுக்குள்ள இருக்கிற முறுக்கு 20 ரூபாய்க்கு 40 ரூபா ஆயாச்சா.
ம் ம்
அப்புறம் இது 40 ரூபா, 30 ரூபாய்க்கு தான் எப்பவும் வாங்குவேன்.
ம்
அது சில்லறை இல்லைன்ட்டு இனிப்பை எல்லாம் போட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க. நான் வேண்டாங்க, இனிப்பு போட்டிங்கன்னா குழந்தைங்க சளியும் பிடிச்சி கிடக்குது, அது எனக்கு இனிப்பு எங்களுக்கு பிடிக்காதுங்கிறேன்.
ம்
சில்லறை இல்லைங்க கம்முன்னு இருங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் என்ன பேசிட்டு ஒன்றும் பேசல. அது 40ஆச்சா.
ம் போன டைம் கேரட் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அழுகி போச்சு அப்படி.
பூரா அழுகி போச்சுங்க. போன டைம் கொஞ்சம் பழைய கேரட் கொடுத்துட்டாங்க.
ம்
எப்பவும் 2 வாரம் கூட இருக்குது, கொஞ்சம் கெட்டியாக நல்லா தான் இருக்குது.
ம்
நான் ஸ்கூலுக்கு நவால் நவால் கேரட் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறேன்ல, இந்த தடவை ரொம்ப அழுகி போச்சுங்க.
ம் ம்
பழைய கேரட்டாக இருக்கும் போல இருக்குது. அப்புறம் ஆயாவுக்கு வந்து உருளைக்கிழங்கு, இதே பொடி உருளைக்கிழங்கு 30 ரூபா சாமி இந்த தடவை.
ம் அந்த ஆயாக்கு எவ்வளோ? 1 கிலோ தக்காளியா?
பொடி உருளைக்கிழங்கு 30 ரூபா, 40 ரூபா.
ம் அங்கே எடுத்து வச்சிரு மேலே.
அப்புறம் ஆயாவுக்கு 1 கிலோ தக்காளி
ம் மேலே எடுத்து வச்சிரு.
60 ரூபாயாச்சு ஆயாவுக்கு. 60 70 ஆச்சா. அப்புறம் இவ்வளவுதான். அப்புறம் 120 ரூபா மீதி இருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் சந்தை செலவுகள் வந்து இவ்வளோதான்.
அட பச்சை மிளகாய்,
சந்தை செலவு நிலவரம் இவ்வளோதான்.
பச்சை மிளகாய் 20க்கு, உனக்கு பிடிச்ச பச்சை மிளகாய் 20க்கு, பச்சை மிளகாயவே தின்னுட்டு இருக்கிறீல்ல, அதனால உனக்கு 20க்கு மிளகாய் திங்கிறக்கோசரம்.
காய்கறி விலை நிலவரம். பச்சை மிளகாய் போட்டால் தான் அந்த இது புடலங்காயெல்லாம் நல்லாயிருக்கும். வீட்டில் வந்து மேராக்காய் இருக்குது, பாகக்காய் ஒன்று இருக்குது, அதை பொரியல் பண்ணணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வார சந்தை நிலவரம் அவ்வளோதான் முடிஞ்சு.
ஆமாங்க நண்பர்களே, காணாமன்னு தேடிட்டு தம்பி வந்து என்ற பின்னாடியே ஒரு வண்டி வரங்காட்டி நானும் அலறி அடிச்சுட்டு ஐயோ தார பின்னாடியே ஒரு வண்டி
உங்கள் ஊர்லலாம் என்ன விலைன்னு சொல்லுங்கள். ஏன் முன்னாடி ஆப்போசிட்டில் வரும்போது பார்க்கலையா?
பார்க்கவே இல்லை, எங்க நான் பார்க்கவே இல்லை. முன்னாடி வந்து
நான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால தான் இப்போ வந்துச்சு. அப்புறம் நீ வந்த.
நானே தார ஒரு வண்டி வேற நம்ம பின்னாடியே வந்துட்டு இருக்குது, நானும் ஸ்பீடா ஓடியாந்துட்டு இருக்கேன்.
ம்.
ஐயோ சாமி, இருந்தாலும் நம்ம ஊர்ல என்ன பயம், எனக்கு பயமே இல்லை. ஈஸ்வரர் இருக்கிறாரு, நம்ம கருச்சாமி இருக்குது, நம்ம பச்சனாயி இருக்குதுன்ட்டு மாரியாத்தா எப்பவுமே அந்த தலைமேட்லையும் நின்றுட்டு இருக்குமேன்ட்டு பயமே இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு துளி இது என்ன இப்படி சந்தேகம், பின்னாடி எதுக்கு இப்படி வராங்க ஒரு வண்டிக்காரர் அப்படின்னு ஒரு சந்தேகம். தம்பிங்கிறத இப்ப இங்க வந்து நான் வந்து நிறுத்துற வண்டி பின்னாடியே என்ற பின்னாடியே வந்துச்சா நம்ம கேட்டுக்குள்ள.